விசேட அறிவித்தல். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கே இன்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருந்த போதே கைது செய்யப்பட்டுள்ளார். அரசு நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் தனிப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கே இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். மீண்டும் அந்த அறிவித்தல். முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கே இன்று வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். வாக்குமூலம் வழங்குவதற்காக அவர் இன்று 22ஆம் தேதி குற்றப்புலனாய்வு திணைக்களத்துக்கு சென்றிருந்த போதே கைது செய்யப்பட்டுள்ளார். அரசு நிதியை பயன்படுத்தி மேற்கொள்ளப்பட்டதாக கூறப்படும் தனிப்பட்ட வெளிநாட்டு பயணங்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைய முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்கிரமசிங்கே இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். சங்கிலியன் செய்திகளுக்காக இலங்கையிலிருந்து எஸ் கலாதேவன்.
போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எமது இந்த சங்கிலியன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எம்மோடு இணைந்திருங்கள்.